பொங்கல் வைக்க அதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, சேராவும் பாருங்க ரெடி ஆயிட்டாங்க பொங்கல் எப்படி வைப்பாங்கன்னு பார்க்கறதுக்காக. ஆமாம், சேராவுக்கு கொஞ்சம் ஜுரம், அதனால தான் பாருங்க எவ்வளோ டல்லாக இருக்கான் பாருங்க. இருந்தாலும் நான் லைவ் காமிப்பேன், எனக்கு லைவ் போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். அதுக்காக நாங்கள் இந்த லைவ் வந்திருக்கோம்.
பாருங்க, தோன்றாங்க,
இந்த பாருங்க, இந்த மாதிரி வாசலுக்கு நேராக, எங்கள் வீட்டு வாசலுக்கு நேராக இந்த மாதிரி ஒரு பள்ளம் தோண்டுவாங்க,
தோண்டுவாங்க. தோண்டி அப்புறமா அதுல கட்டை வச்சுட்டு கல்ல ஆ கடு அடுப்பு பண்ணுவாங்க.
அடுப்பு வைப்பாங்க. ஆ ஆமாம், இப்போ
போன வருஷத்துல கருப்பு தெரியுது பாருங்க.
அப்புறமா நெருப்பு கொளுத்துவாங்க.
ஆ போன வருஷம் நாங்கள் இங்கே வந்து பண்ண அந்த இது ஆ அடுப்பெரிய போட்டு அந்த இது கருப்பாக தெரியுது பாருங்க உள்ளார. இது வந்து போன வருஷம் நாங்கள் நெருப்பெரிய போட்டு அடுப்பு வச்சு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மூடிட்டோம்.
தண்ணி தண்ணி
அதுதான் இது. திரும்ப தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, தண்ணிலாம் ஊற்றக்கூடாது.
டேய் தனியா
இந்த பாருங்க, இந்த அடுப்பை அடுப்பை எரிய போடுறதுக்காக தான் வந்து இந்த பனை ஓலை எடுத்துன்னு வந்து வச்சுருக்கோம்.
கம்முன்னு குழந்தை சத்தம் கம்முன்னு
இந்த பச்சை பனை ஓலையில தான் இந்த அடுப்பு செய்வாங்க. அதே மாதிரி ஈர அடுப்பில் தான் வந்து நாங்கள் பொங்கல் வைப்போம்.
இதுல அடுப்பு செய்வாங்க. இதுல
அடுப்புலாம் அங்கே செய்வாங்க பட்டு. இதை பாருங்க, அடுப்பு செய்யறது காமிங்க.
கிட்டமா நோண்டிக்கடா, ரொம்ப ஆழம் நோண்டாத.
அடுப்பு செய்யற இடத்துல கல்லு தான் பண்ணணும்.
சின்ன பானை.
கிட்டமா நோண்டிக்க, ரொம்ப ஆழம் வேணாம்.
சுத்தமாக நோண்டிது, சுத்தமாக நோண்டிது.
ஆ
பாருங்க பாத்துக்கோங்க, நானும் உங்களுக்கு காட்டுறேன்.
சரிம்மா, இங்கே காட்டு, எப்படி அடுப்பு செய்கிறாங்க காட்டு, உன்னுடைய
போதும் இது
இன்னும் கொஞ்சம் ஆழம் நோண்டு.
வியூவர்ஸ்க்கு காட்டு.
அகலம் தேவையில்ல.
இத பாருங்க கை, இத பாருங்க, நான் ஜல்லி பண்ணியிருக்கேன் பாத்துக்கோங்க.
அது அகலம் தேவையில்ல, ஆழம் நோண்டு.
அப்பா நான் எப்படி பண்ணியிருக்கேன் ஜல்லி? இங்க இருக்க எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
ஏ அங்கதான் இஷ்டம் பண்ணிருக்குது.
சரி, யாராவது லைவ்ல வந்திருக்காங்களா?
அங்க பொங்கல் இருக்குது.
இல்ல
ஐயா, இதெல்லாம் நான் காலை விட்டு போய் போக.
ஏன்டா அப்படி ம் யாரும் என்ன வரணும்?
ரொம்ப அகலம் வேணாம்டா, சின்ன பானைடா அது.
போதும் போதும், சின்ன பானை தானே. நீ இப்படி வரணும்.
ஆனா கல்லு வைக்கிறதுக்கு கல்லு தாத்தா கேக்குறாங்க.
உள்ள போடும் கொடுக்கணும் அப்புறம் போதும்.
அப்பா தல் கல்லு வைக்கிறதுக்கு தான் தாத்தா கேக்குறாங்களா?
ம்
சரா, உன் லைவ்ல பானையை ஓட்ட போறதே காட்டுறேன், எல்லாரோட கால் தான் காட்டுறேன்.
என்னப்பா தாத்தா, இதுல கல்லு இருக்குது. இது ஒன் தாத்தா இங்க கல்லு இருக்குது.
கொஞ்சம் ஆழம் நோண்டிக்கோ.
ஐயா கல்லு.
அப்படியே காஞ்சிட்டு ஓலை வச்சு மூடி வர வச்சு எரிய
அப்பா என்னப்பா கல்லா இருக்குது? தாத்தா இங்கெல்லாம் இல்ல
நவுறுப்பா நவுறுப்பா, கால் வைக்கக்கூடாதுப்பா அடுப்பு.
காலை கவைக்காத, அப்படி வா. சாமி கண்ணு குத்துரும், சாமி கண்ணு குத்தும்.
சாமியா? அப்பா எப்படி பாரு, நான் சரி இருக்கேன்னு தெளி. இது மாரி பண்ணாத, அது உடஞ்சிடும்.
சரா,
மிக்சிக்கு பாரு, நவரு. ஜுரம் ஓடி போச்சா? ஜுரம் ஓட தான் கம்முனுக்குற நீ.
வீடியோ நல்லா காட்டு சரா.
நவருமா?
ம்
அப்ப நானும் பண்ணுவேன்.
படிங்க.
ம்
போதும்
சரி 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 சரி, நான் சொல்றது அதில் கேட்குது.
போதும்டா, அது ஏதோ வந்துருச்சு. அப்புறம் போதும், புரியுதா? அதே பாரு,
ம்
போதும்.
இவ்வளோ ஆழம் போதுமாம்மா?
ரொம்ப ஆழமா ரொம்ப அகலமா இருந்தாலும் டீ உரைக்காது.
ஆமாம் போதும், அந்த திட்டமாக தான் இருக்கும்.
ம் ம் போதும்.
ம்
அப்படியே பேசி உண்டா பேசி. அது ஒன்றும் நீ நான் இதுவும் பண்ண வேணாம். என்ன அப்படியே வச்சு இதுன்னு போகிறேன். அப்படியே பேசி.
அடுப்பு செய்ய போகிறாங்க. தண்ணி இரு சேரா, நீ எதுவும் பண்ணாத சேரா, அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா தாத்தா சண்டை போடுவாங்க.
கத்து வர்ற நவரு போடா, நவந்து போடா, கத்து வர்ற
பார்த்து
தள்ளிய தள்ளி
பரணிதர், நீ அங்கே போய் உட்காந்து பாரு. இங்கே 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 உட்காந்து பாரு, இங்கே உட்காந்து பாரு.
நவுத்தி வச்சுக்கோ.
ஆ
போதும் போதும், தண்ணி நிறைய போடாத, குழ குழன்னு ஆகிடும்.
போதும், நிறைய ஊத்தாத.
அப்பா, நீங்க என்ன சொல்றீங்க?
என்னப்பா?
அப்பா, நீங்க என்னப்பா சொல்றீங்க? சொல்றீங்களாப்பா? சொல்றீங்களாப்பா? சொல்லுங்க.
நீ வைக்கிற வாட்டம் அது ஒன்றும் சரி வராது.
அப்பதான்
அது பானை அங்கே போகாது.
உடச்சிக்குப்பா, அதே ஈரமே இல்லையா அதுல?
அப்பா, அப்பதான் இது செடி தருவேன்.
அம்மா இவ்வளோ அகலத்துல இல்லைம்மா, குட்டி பானைம்மா அது.
அதுதான் அங்க அங்க இதே வைக்கலையே. நான் வைக்கிறது தான் கரெக்டு. நான் வைக்கிறது தான் கரெக்டு. பேசிஞ்சு வச்சா தானே தள்ளிடாது. தண்ணி ஊற்றி பேசிஞ்சு வை. காஞ்சி மண்ணை வச்சு அப்படியே நிற்கும்.
ஆ, அப்படின்னா ஆகும். சொல்றீங்களா? ஏ, சொல்றீங்களா?
வைக்கிறதுக்கு. ஆ
நாங்க வைக்க போற பானை இதுதான்.
இவ கீழே போட்டு போற, பத்திரமா எட்டுன்னு வா. இப்படி வா, இங்கே வா, அந்த மாதிரிலாம் வைக்காத. எங்க தொப்புன்னு வச்சிட போறாங்க, போங்க.
அங்கே பாடின அங்கே வைடா. சாமி கிட்ட வை,
இதோ இங்க மண்ணுக்கிட்ட மண்ணில் வைங்க.
சாமி கிட்ட வை. போதும், அதுவே அது மண்ணை அப்படி கூட்டி விடு. கரகட்டு. போதும் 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 போதும்.
நல்ல மணியும் வைப்பாங்க. அதான்.
அப்படியே உக்குமெல்லாம் வரமா விடு. போதும்.
எல்லா மண்ணையும் இது பண்ணுவாங்க.
எல்லா மண்ணை அப்படியே ஓரமா இப்படி இப்படி அமுக்கி விடு. அங்கே அமுக்காத போட்டு. இது அதுக்கு மேலே இருக்கு. இந்த பக்கம் அப்படியே அழுத்தி விடு, அப்படியே அழுத்தி விடு, அப்படியே அழுத்தி விடு.
நீங்க இதுல அழு- அழுத்தி விடுங்கம்மா. ஏமா அவர் எடுக்க விடுறீங்க நீ?
அப்போ இவர் என்னம்மா இவர்கிட்ட நம்ம சொல்றத புரிஞ்சுக்கிறான் ஆளு. ம் சொல்றத புரிஞ்சுக்க நடந்துக்கிறான் ஆளு. ஒரு காலமாக சொல்றேன் எல்லா மண்ணுமா அப்படியே அனுப்பிச்சு விடு. யார் வேணான்றா தெரியாது. கொம்மைய கொ- கொம்மை பக்கமே அனுப்பிச்சு விடு அப்படியே.
இதை வச்சுதான் நாங்க எரிய வைக்க போறோம்.
ம். இது பேர் என்ன தெரியுமா உனக்கு?
தெரியாதே.
பனை ஓலை.
இதோ இது இதை இதையும் வச்சுதான் நாங்க எரிய வைக்க போறோம்.
ம் ம்
இது ரெண்டு பேரும் எனக்கு தெரியாது. ஆனா எங்க அம்மா தெரியும். அம்மா எப்படிம்மா வைக்கிறது பானை வச்சதுக்கு அப்புறம்?
ஆமா, இது வந்து நம்ம அஹ், பயிர் செய்யறதுக்கு வேலை செய்யறோம் இல்லையா? இன்னைக்கு வந்து மாடுகளுக்கு, நமக்கு வி- விவசாயத்துல பயன்படுற அந்த மாடுகளுக்கு, அப்புறம் நம்ம பயன்படுத்துற பொருட்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற நாள். அதனால நம்ம இங்க வந்து இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சிருக்கோம், படைக்கிறதுக்காக வச்சிருக்கோம். நமக்கு சாப்பாடு இருக்கிற படி, களைக்கட்டு, மம்முட்டி, மத்து, கத்தி, சுத்தி எல்லாமே வச்சிருக்கோம்.
எல்லா மண்ணும் அழுத்தணும். இல்லைன்னா வேணாம்.
அதுக்கப்புறம் இங்க விளக்கெல்லாம் வச்சிருக்கோம். இப்போ பொங்கல் வச்சுட்டு இந்த அஹ், பானையை எடுத்துட்டு வந்து இங்க வச்சு விளக்கேத்தி நம்ம சூரியனுக்கு நன்றி சொல்லி சாமி கும்பிடுவோம்.
சொல்லு.
அப்புறமா என்ன ஆகுமா சொல்றீங்களா?
இங்க பாருங்க, இந்த மூணு பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. இதுல வந்து மூணு பிள்ளையார் தெரியுதா? மூணு பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கோம், விளக்கு வச்சிருக்கோம், பூசணிக்காய் வச்சிருக்கோம்.
பூசணிக்காய் எதுக்குமா வச்சிருக்கோம்?
அது இயற்கை காய்கறியா, அதனால இயற்கையா விளைஞ்ச நம்ம நாட்டு காய்கறிகளை வச்சு படைப்பாங்க இன்னைக்கு. நீங்க பாரு, ம், அடுப்பு ரெடி ஆயிடுச்சா? எவ்வளவு அழகா அடுப்பு ரெடி ஆயிடுச்சு.
கோலமாவு கோலமாவு மஞ்சள் மஞ்சள் தூள்
ம் ஏங்க அந்த கோலமாவு எடுங்க.
ஏன்னா அந்த குணம் இருக்கு, அது வராது. வந்துடுச்சு.
கோலமாவு வந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து டெக்கரேட் பண்ண போறோம்.
அப்பா
கோலம் போட்டு.
அப்பா கீழே இடம் விட்டுருச்சு.
அவ்வளவுதான், எங்களுடைய அடுப்பு ரெடி ஆயிடுச்சு.
நான் ஓடிதான் போறேன், எனக்கு தலை வலிக்குது.
ம்
அப்புறம் யாரு உன்னுடைய வியூவர்ஸ் கிட்ட பேசுவாங்க?
மாத்திரை சாப்பிட்டியா? மாத்திரை சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிடுறியா?
சாப்பிட்டேன்.
சாப்பாடு சாப்பிடுறியா?
சாப்பிட்டேனா? சாப்பிட மாத்திரை போட்டா?
ஆமா, அப்பதான் அவன் வாமி வாமிட் பண்ணிடுவான். என்னங்க இதை பிடிங்க, அதை அவங்க போடுவாங்க. அதை பண்றது.
வேணாமா, வேணாம்.
பாடிப்பட்டு பசிக்கு பட்டு
காட்டுதே. மாத்திரை போட்டுக்கணாடா.
உனக்கு உனக்காக ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் செஞ்சு
ம் அதில் மண் வச்சு அமுத்தணும்.
ஆ எங்க ஃபோன் மேலே வைக்கிறேன். பல்லி பாருங்க சுற்றி வருதுங்க. எப்படி மக்களும் இப்படி இப்படி தானே போடணும்.
இப்படி இருந்து இப்படி வா, இப்படி போ. எப்போ வாசம் தண்ணி பிடிச்சாங்க
தண்ணி பிடிக்கிறது எவ்வளோ அளவு சொல்லணுங்களா?
நிறையான பிடிச்சா
அதேங்களா?
ஏன் வச்சு வச்சேங்க?
நீ வா, நீ தானே நேற்று உன்கிட்ட கொடுத்தேன்.
நீங்கள் தான் உங்களுக்கு வச்சுனுப்பா.
வச்சுன்னா சொக்காயில வச்சிருக்கணும். நீ சொக்காயில வைக்கணும்.
இல்லை, இங்கே தான் வச்சுனேன். வேலுக்கு வச்சு வச்சுங்க.
நீ ஏன் எல்லாம் சொல்லு, வெடி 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 போ வெடி போடு எல்லாம் நீயே செய்யு.
இங்கே பாருங்கம்மா, இவ்வளோ தண்ணி போடுவோம்.
ம் போடு.
வாசலில் ஒரு கொட்டி கோலம் போடுவா.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடு.
போடு.
நீங்கள் வேலை போட்டு போகலாம்.
ம் நல்லா போட்டு
போட்டு போட்டு வச்சு கொடுத்து
எங்கே வச்சிங்க? வச்சுட்டு
கரெக்டாக வைக்கல.
வச்சுட்டு எங்கே வச்சுக்கோங்க?
வச்சு வச்சு எங்கே அதே பேர் சும்மா வேலை போட்டு அதே இல்லை வச்சு வச்சுட்டு.
கவரோட இருந்தால் எப்படி தெரியும்? வத்துப்பட்டி இல்லை, வத்துப்பட்டி இல்லைன்னா கவரில் தான் தெரியுது. கவர் உள்ள இருந்து தெரியுது. போட மாட்டேன், எடுத்தாந்து இப்படி போடு. பருப்பு.
வச்சு வச்சு ஊத்து.
ம்.
என்ன வேலை செய்ய வச்சு கொளுத்து என்ன நான் கொளுத்துவா?
இங்க பாருங்க, இங்க விளக்கு ஏத்தியாச்சு.
டேய் சரா, வேணுமா கோலி சோடா வாங்கி?
பா வாங்கப்பா, வாப்பா, இப்ப பொங்கல் வைக்க போறப்பா, வாங்க.
டேய் வேணா உனக்கு கோலி சோடா வேணா பண்ணித்தரேன்.
கோழி சோடா.
ஆமா,
வா, நம்ம ஜூஸ் வாங்கி குடிக்க வேணாம், நம்ம ஸ்னோ ஸ்ப்ரே வாங்குவோம்.
ஐம்பது ரூபா. டேய் க்ளோ கோலி சோடா தானே க்ளூ.
சாப்பிடாத, சாப்பிடாம எல்லாமே பண்ண.
டேய் வாங்க, நம்ம ஸ்னோ ஸ்ப்ரே வாங்குவோம். நான் உனக்காக என்னோடது வெடிச்சேன். நான் நான் உனக்காக என்னோடது வெடிச்சேன். நீ எனக்காக வெடிக்கிறியா?
நான் ஐம்பது ரூபான்னு தர மாட்டேன்.
டேய்
ஏற்கனவே கரையாயிட்டு.
சரி வா, நம்ம ஸ்னோ ஸ்ப்ரே வாங்குவோம்.
சாமி கும்பிடுங்க.
நோ ஸ்ப்ரேயா? பத்து ரூபா.
உங்களோட என்ன செய்யுங்கிற நீங்கள்?
நல்லா இருந்துச்சு.
என்னடா நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறீங்க நீங்கள்?
சரி, வாங்க இப்படி வாங்க. ஏங்க இது படிங்க, நான் அதை பண்றேன்.
என்ன அது?
ஆ,
அங்கே என்ன எங்க அங்கே என்ன இருந்தது?
கையில
என்னதாங்க பண்ணுறீங்க?
பலூன் பலூன்
இது வச்சிருங்க, பலூன்ல தண்ணி பிடிச்சி வச்சிருங்க.
உங்களவா
அது எரியாது, வேற தீ தான் போடணும்.
இந்த வேற எடுத்துட்டு வரேன். இப்படிங்க
அந்த கற்பூரம் எரியாதா?
கற்பூரம் எரியும் வேணாம்.
நல்லா பண்ணிக்கிறீங்க நீங்கள்.
நல்ல நல்ல பையன்டா நீ. க- க- கையில போட்டு நசுக்கிருப்ப. கரும்பு சாப்பிடுற நேரம்.
சரி அப்படி
பிடிச்சா நீ சொல்லு. உன்னுடைய வியூவர்ஸ் தானே எல்லாருமே, உன்னுடைய சேனல் தானே இது.
ஆமா, எனக்கு
எண்ணெய் தீ
இந்த எடுத்துட்டு
எனக்கு தலை வலிக்குது.
தொடச்சிட்டிங்களா?
ம் பிள்ளைய பொங்கல் செய்கிறாங்களேன்னு கூட புரிஞ்சுக்க மாட்டேங்குது.
இருங்க, அது ஒன்று மட்டும் இருக்கட்டும்.
இதெல்லாம் கம்முனு கட்டப்பட கீழே படுக்க வைடாதே, தள்ளி கூட விட்டுருவானோட அவனு. பரணி சும்மாவே இருக்க மாட்டேங்குது. தெரியுதா?
ம்.
காட்டு.
இல்லைம்மா,
எங்கே வைக்கணும் தட்டு?
பானை அங்கேயே எடுத்துட்டு வந்து வைக்கவா?
தேங்காய் உடைக்காத மட்டும் நான் இது பண்ணிட்டேன்.
ஆ இங்கே இங்கே எத்தனை இங்கே எத்தனை
எனக்கு ஒரு சோதனை இதுதானா? குடும்ப சோதனை. எனக்கு சோதனை இப்படிதாம்மா இருக்கும்.
ம், கும்பிடுங்க சாமி.
அம்மா, எனக்கு ஒரு சோதனை இப்படியா இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருப்போம் வா.
அப்ப ஏன் எனக்கு மட்டும் சோதனை வருது? ஏன்னா
சாமி கும்பிடுங்க, எல்லாம் சாமி கும்பிடுங்க.
டேய் டேய் டேய், நான் விட்டு தரேன்டா. இப்ப வேணாம், இங்க விடாத. நான் இங்க விடல, வெளிய விட்டா அவுட்டு. நான் வெளியில
இது மாதிரி வத்தி ஏற்றி தேங்காய் பழம்லாம் வச்சு கற்பூரம் ஏற்றி படைச்சிட்டு பொங்க
அது அந்த சைடு போயிடும். என்ன
எடு
பானையில்
கேட்டா நான் நான் மொட்டை
எடு, அத்தையும் ஓட்டுற எடு
அது அங்கிட்ட அங்கே வைக்காத.
மாடியில விட்டா அது அங்க போயிடும்.
மொட்டை பொண்ணு பொண்ணு.
அம்மா, நான் சொல்லும்போது நம்ம
ம் ஏம்மா
பொங்க பானையில் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு போய் வைக்கணுங்க.
நாங்க லாஸ்டா இது விடுவோம்.
வாங்க வாங்க எடுத்துன்னு வாங்க.
ம்
நாங்க லாஸ்டா இதை விடுவோம்.
ஏம்மா
ஆ வந்துட்டேன்.
நாங்க லாஸ்டா இதை விட்டு ஜாலியா விளையாடுவோம். ஜாலியா ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் பரணி விடுவான், நெக்ஸ்ட் நான் விடுறோம். இப்போ விழாதடா, எனக்கு தெரியும். சும்மா ட்ரைனிங் எடுத்துக்கணும்.
ம் தூக்கி வைம்மா.
வச்சிருவா.
ம் ம்
மூணு சைடும் வச்சுட்டு கீழே கீழே கேப் இருக்குது இல்ல,
ம்
இது ஓலையை தான் வைக்கணும்.
அதோட ஓலை ஏறுறா. ஓலை தான் முதல்ல வைக்கணும். கட்டு ஓலை தான் வைக்கணும்.
இருப்பா, அதில் அந்த சட்டை கொட்டும்.
முதல்ல லைட்டா பிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணும். அதை
ஆஹா,
பத்துமா?
ம்
எப்படி எப்படி எரியும் பாரு.
இரு இரு இரு, குத்தி விட்றாத. இரு, பிடிக்கிட்டோம் பிடிக்கிட்டோம் இரு. ஓலை பிடிக்கிட்டோம் இரு. வை, ஓலை எடு ஓலை எடு.
இந்தா ஓலை.
அப்படி வைக்காத, காட்டுங்க.
ஆ போதுமா?
ம்
எனக்கு ஸ்கூல் தேவை.
புகை வரும் கண்ணில், ஏந்துரு. இந்தா இதை எடுத்துமா அங்கே வை. இந்தாம்மா இந்த கல்பட்டு எடுத்துமா வை.
ஏய், அங்கே குழந்தை அந்த அங்கே விளையாட குழந்தைங்க அது தண்ணியில் போடுறதா?
இந்த அடுப்பு ஏறி. சரி உக்காந்து ஏறி வை. நான் ஆச்சியா தரேன். தட்டு ஒன்று போட்டு மூடணும்.
ஸ்கூல் தான் எடுக்கணும்.
புடிப்பா,
சேரா, ஆ ஆ சரி, கொடுங்க கொடுங்க.
போதும்ல?
சேரா வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து உக்காந்துட்டான் பாருங்க.
இந்த பக்கம் வா. சரி, அந்த பக்கம் புகை அடிக்குது, இப்படி வா.
புகை அடிக்கும், இங்கே வந்து உட்காரு சேரம்மா, இப்படி வந்து உட்காரு.
சரி, எப்படி வர? இப்படி எடுத்துன்னு வர, இப்படி வா.
கொஞ்சம் கொஞ்சமா வச்சு ஏறி வைய, குறுக்காட புகை வரும்.
ஆ அவ்வளோ வை வை, அதை உள்ள வை, உள்ள வை.
அவ்வளோதான். இதுதான் இந்த பச்சை ஓலையில் அடுப்பெரிய போட்டு பச்சை மண்ணில் அடுப்பு செஞ்சு எங்கள் வீட்டில் செய்கிற பொங்கல்.
இயற்கை பொங்கல்.
ஆமாம், இயற்கைக்காக வைக்கிற பொங்கல் இயற்கை பொங்கல். இங்கே சேரா உட்காந்து பார்க்குறோம் பொங்கல் வைக்கிறத. பரணி ஒரு தப்பு செஞ்சுட்டு போய் உக்காந்துக்கிட்டார் உள்ளார. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வாசல் நாங்கள் கோலம் போட்டு வாசல் ஒன்று திறப்போம். இதுதான் அந்த வாசல். எப்படி இந்த கோலத்துலேயே போட்டிருக்கோம் பாருங்கள், பார்டர் போட்ட மாதிரி வாசல் போட்டு இந்த வாசலுக்குள்ளார இந்த பானையை செ இந்த அடுப்பு செஞ்சு அதில் நாங்கள் இந்த பொங்கல் வைப்போம்.
பண்ணி கொஞ்சம் நான்
ஏய், என் மேல படுது. என் மேல.
கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பா.
சுத்த புகைதான் வரும்.
அவ்வளோ பேர் அவ்வளோ தூரத்தை வைக்காதப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பா.
நீ சொல்றத கேட்க மாட்டாரா?
பாவா பிபி பீப்பா பிபி.
சரி, ஓகே, இந்த பொங்கல் பொங்கிட்டதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு காமிக்கிறோம். பாய்.
நீ சொல்றதெல்லாம் யார் சொல்றதையும் அவர் கேட்க மாட்டாரு. அவர் செய்யறதான்.